Hi friends, welcome to my channel. இது நம்மளோட சனிக்கிழமை டே இன் லைஃப் ரொட்டீன் தான். இதுலேயே நம்ம அம்மா வீட்டுக்கு போனது, நம்ம ஊர் செபஸ்தியார் ஐயா கோவில் திருவிழா எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்படியே கண்டினியூவாக நம்ம வீடியோ பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கும் போல், அதெல்லாம் நமக்கு தெரியாது. நல்லா ஜில்லுன்னு இருக்கவும் நல்லாவே தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தேன், அத்தை எல்லாருமே வேகமாகவே எந்திரிச்சு டீலாம் போட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. நமக்கு வந்து இந்த டீ காஃபி அதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது, நமக்கு செட் ஆகாது. அதனால் அத்தை எனக்கு எப்பவுமே தனியாக பால் எடுத்து வச்சுருவாங்களா. நம்மளே லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு பால் குடிச்சிட்டு வெளியில் வந்து பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பயங்கரமான மழையாக தான் இருக்கும் போல். வீட்டை சுற்றி நல்லா தண்ணி கிடந்தது, நல்லா வெயிலும் வந்துடுச்சா. சரி லைட்டாக முத்தத்தை மட்டும் கூட்டிகிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். அத்தை தான் ஒரு சின்ன கோலம் போடுன்னு சொன்னாங்க. நான் வந்து நானே வேணாம்னு நினச்சானே எங்கள் அத்தை வந்து என்னோடய கோலத்தோட பெரிய ஃபேன் கூட சொல்லலாம். அதனால் ஒரு குட்டி கோலமாக, அதனால் டைம் ஆகிடுச்சு, இனிமேல் எனத்தை போட்டு விட்டு சொல்லிட்டு ஒரு சின்ன கோலமாக மட்டும் போட்டேன். மழை பெஞ்சதுனால வெளியில் இருக்கிற அடுப்பு வந்து ஈரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை கேஸில் தான் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து பக்கத்தில் ஊரில் வந்து ஒருத்தவங்க சக்கரவள்ளி கிழங்கு வீட்டிலே போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. நம்மளும் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு வருஷ கணக்கு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எப்போ லாஸ்ட்டாக சாப்பிட்டேன்னு எனக்கே தெரியல. அவங்க நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி நான் கோலம் போட்டுட்டு வே கோலம் போட்டுட்டு இருந்ததை வேடிக்கை பார்த்துட்டே வெளியிலே உட்காந்துட்டாங்களா. இங்கே லைட்டாக அடி பிடிச்சி போச்சு. இட்லி சட்டியில் அவிச்சிருந்துருக்கலாம். பட் அத்தை வந்து இதிலே வச்சிட்டாங்க. நல்லா இருக்காதோன்னு தான் நினச்சேன். பட் பரவாயில்ல, உள்ளே நல்லாவே இருந்தது. செல்வாவும் மாமா வேணான்னு சொல்லிட்டாங்க. நானும் எங்கள் அத்தையும் மட்டும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸு தான் ஏன் நேற்று ஒரு நாள் தானே போட்டோம், எதுக்கு துவைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். பரவாயில்ல, எல்லாத்தையுமே அலசி போட்டுடலாம் அப்படின்னு அலசி போட்டுட்டு நைட்டு மழை மட்டும் இல்லை, காற்றும் அடிச்சிருக்கும் போல். இந்த மரம்லாம் லைட்டாக சாஞ்சு போயிருந்தது. அத்தை அதை வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க. ஏம்மா வெற்றி அப்படின்னு செல்வா பையன் கேட்டுட்டு இருந்தான். நம்மளோட மல்லிப்பூ செடி நல்லாவே முளைச்சி வந்திருந்தது. பக்கத்துலேயே குட்டி குட்டி கண்டு வந்திருந்தது, நல்லா இருந்தது. நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது. அத்தை வந்து சாதம் மட்டும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுமே நம்ம வந்து இன்றைக்கி சின்ன அப்பத்தாப்பா பார்க்க சி சின்ன அப்பத்தாவை பார்க்க போகலான்னு தான் கிளம்புனோம். அதுக்குள்ளேயே ஒரு கேதம் இருக்குது அப்படின்னு அத்தையும் மாமாவும் மட்டும் கிளம்பிட்டாங்க. அப்புறம் என்ன, நம்ம வீட்டில் சும்மா இருக்க மாட்டோம்ல, நம்மளும் பயணம் போகணும்ல அப்படின்னு நம்மளும் கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா என்னோடய அம்மா வீட்டுக்கு தான். அம்மா வீடு அப்படின்னு சொன்னாலே போதும், எனக்குலாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நேற்று போயிருந்தேன் அந்த சைடு. பட் வந்து எனக்கு வந்து ஒரு நாள், எங்கள் அம்மாக்கெலாம் ஒரு நாளுக்கு ஒரு நாள் பத்து நாள் இருந்தால் கூட பத்தாது. ஒரு பத்து நிமிஷம் எட்டி பார்த்துட்டு வரதெல்லாம் எனக்கு ஏற்றுக்கவே முடியாது. என் அம்மா கூட கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருக்கணும். அதனால தான் நேற்று போகாமல் வந்துட்டேன். பட் இன்றைக்கி போகலாம் அப்படின்னு போகும்போதே லைட்டாக வந்து இருட்டிட்டு தான் வந்தது. மழை பெய்கிற மாதிரி, மழை வர்றதுக்குள்ளேயும் ஓடிடணும் அப்படின்னு நேராக யூனியன் போனோம். மீன் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. அப்பா மீன் ரேட்டு உங்கள் ரேட்டா எங்கள் ரேட்டா அப்படின்னு வேறு லெவல் ரேட்டாக ரொம்ப அதிகமாக இருந்தது. எனக்கு நான் வேணான்னு தான் சொன்னேன். செல்வா தான் மீன் வாங்கிட்டு போகலாண்டி, எப்போ பாரு அத்தை மாமா தானே நமக்கு எடுத்து சமைச்சிட்ருக்காங்க, இன்றைக்கி நம்மளே ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கிட்டு வந்தான். எப்போது மாதிரி பாரனூரில் போய் ஸ்நாக்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம எப்போ வீட்டுக்கு வந்ததுமே நம்மளை யார் welcome பண்ணுவா? என்னோட அழகி ரோசி தான்.
அதுக்கப்புறம் தான் அம்மா வருவாங்க. ரோசி வந்து என் லைஃப்பில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவளுக்கு மட்டும் தனியாக ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். பப்பி ஒருத்தன் இருப்பான், ரோசி புள்ள, அவன் எங்கேயோ ஊர் சுற்ற போயிட்டான் போல. அப்படியே இவளை மட்டும் கொஞ்சிட்டு பக்கத்து வீட்டில் வந்து அம்மாச்சி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. நான் போய் நான் சென்னையில் இருந்தேன்னா வரல. சரி போய் என்ன எப்படி கேட்குன்னு கூட தெரியல. அம்மாச்சி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. எனக்கு அந்த அம்மாச்சி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு அம்மாச்சி தான் பயங்கரமாக சண்டை வரும். பட் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. கடவுள் நல்லபடியாக கூட்டிக்கிட்டே வர சந்தோஷம் தானே அப்படின்னு அங்கே போய் கேட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அம்மா வந்து மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிட்டாங்க. நம்ம மட்டும் எப்படி வருவோம், நம்ம தான் அம்மா வீட்டுக்கு வந்தாலே கிளம்புறோம் அப்படின்னு பிளான் பண்ணாலே போதும், எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி மண்டையை கழுவி வர வச்சிருவேன். ஏன்னா அக்காவும் வந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், அம்மாவும் வந்து எல்லோரும் ஒன்றா இருக்கோம்ல அப்படின்னு. பட் எங்கள் அண்ணன் பையன் தான் எப்போ பாரு எங்கேயாவது எஸ்கேப் ஆகி போயிடுவான். அண்ணன் கொஞ்சம் வெளியில் இருக்கானா, அதனால் அவனால் வர முடியலேன்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்னு என்னோடய செல்லம்மையை தான் ஓடி வந்து செல்லம்மாக்கு செல்ல முத்தம் கொடுத்துட்டு போனாங்க. அவனுக்கு தான் நான் நிறையா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அக்கா வந்து வீட்டில் பல வேலை கிடக்கு, அதெல்லாம் போட்டுட்டு நான் கூப்பிட்டேன்னு வந்தா. பட் இங்கே வரும்போதே நான் அவளுக்கு மீனுக்கு மசாலா எல்லாமே அப்ளை பண்ணியே வச்சுருந்தேன். வந்ததும் பொரிக்கா அப்படின்னு அக்காவும் எனக்குன்னே நீ ஒதுக்கி வச்சுருப்ப, அதான் பார்த்தேன் நீ அதிசயமாக வேலைலாம் பார்க்க மாட்டியே அப்படின்னு திட்டிக்கிட்டு அம்மா சாப்பாட்டு குழம்பு எல்லாமே வச்சுட்டாங்க. அக்கா வந்து மீன் மட்டும் பொரிச்சிட்டு, அது மட்டும் இல்லாமல் அக்கா வந்து அங்கேருந்து வரும்போதே இது கொண்டு வந்திருந்தா, நண்டு வாங்கி கிரேவி வச்சு தான் கொண்டு வந்திருந்தா. அவங்க செல்வாக்காக கொண்டு வந்திருந்தா. எங்கள் அக்காவும் எங்கள் ஃபேமிலியில் வந்து சூப்பராக சமைப்பாள் எல்லாமே. எங்கள் அம்மாவை விட எங்கள் அக்கா தான் நல்லா சமைப்பாள். எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு பக்கத்தில் அத்தை வீட்டில் தான் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் என் செல்லம்மா என்ன நினச்சான்னு தெரியல, பாட்டை வச்சு பாட்டு பாடிட்டு இருந்தாம்மா. அவங்க பயங்கரமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக ஜாலியாக இருந்தது. ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கலான்னு தான் நினச்சோம். பட் வந்து அக்கா வந்து ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. அக்கா ப்ளவுஸ் சூப்பராக அடிப்பாள். நான் இப்போ தானே கற்றுக்குட்டி என்னமோ கற்று கொடுத்துருக்கா, என் மண்டையில் ஏறி சென்னையில் போய் நான் அடிக்கிறேன்னான்னு எனக்கே தெரியலை. அதை முடிச்சுட்டு அப்புறம் சின்ன வேலையாக ஆர்எஸ்டி ஆர்எஸ் மங்கலத்தில் நமக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது. அதோட நானும் செல்வாவை மட்டும் கிளம்புனேன். என் சின்ன மாமியாவும் வர சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா குட்டி கோல்டு ஷாப்பிங் பண்ண தான் வந்திருந்தோம். என் சின்ன மாமியாருக்கு தெரிஞ்ச கடை தான் அரசமங்கலத்தில் பாஸ்கர் கடைன்னு சொல்லுவோம். ஆமாம், பாஸ்கரன் கடை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து நாங்கள் எப்போவுமே நான் அம்மா சைடு வந்து வேறு கடையில் தான் எடுப்போம். செல்வா வந்து இதில் எடுக்கிறதுனால சரி ஓகே அப்படின்னு இங்கே வந்திருந்தோம். போனதுமே ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒரு தோடு, இந்த மயில் தோடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செல்வாக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் வாங்குன்னு சொன்னால். பட் எனக்கு வந்து ஜும்கா வாங்கணுன்னு தான் ஆசை. எனக்கு அம்மாவுக்கும் ஜும்கா தான் பிடிக்கும். என் சின்ன மாமியாருக்கு இந்த இன்னொரு தோடு தட்டை மாதிரி இருக்குது, அந்த தோடு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த மூணு தோடையும் எடுத்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே எது வாங்குறது எது வாங்குறதுன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த மயில் வந்து ரொம்ப படர்ந்துருக்கு, அதனால் வேணாம் அப்படின்னு அத்தாச்சி மாமியா எங்கள் அம்மா யாரும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த ரெண்டு ஆப்ஷனில் வந்து அந்த ஜும்கா தான் எனக்கு ஜும்கா தான் எப்போவுமே பிடிக்கும். ஜும்காவே வாங்கலாம் அப்படின்னு வாங்கிட்டோம். இந்த வீடியோ வந்து நான் கோல்டு எடுத்தது வந்து ஷார்ட்ஸில் போடவே இல்லை, ஏன்னா எல்லாம் ஒரு காரணமாக தான். அப்புறம் வந்து இப்போ என்னமோ கருவேப்பிலை சேலை அப்படின்னா அம்மா மருக வந்து மகளுக்கு எடுத்து கொடுக்கணுமா, கடை ஃபுல்லாக அந்த சாரீ தான் இருந்தது. அதில் ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் இல்லாதது, மெல்லிசா காட்டன் அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாமே நம்ம பிஸ்மில்லா அண்ணன் தான், பிஸ்மில்லா கடைக்கு தான் வந்தோம். அங்கே அண்ணன் எல்லாமே எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு நேராக அம்மாட்ட வந்து தோடு கட்டாச்சு. எங்கள் அம்மாவுக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானே போய் நானே இது பண்ணி கோல்டு எடுக்கிறேன். இது எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதனால அம்மா ரொம்ப பெருமையாக அப்பாட்ட சொல்லிகிட்டு இருந்தது, பார்த்தியா என் மகன் போய் கோல்டு எடுத்துட்டா அப்படின்னு. அக்கா செல்லம்மா தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாருக்குமே காட்டிட்டு வரும்போது பச்சி வாங்கிட்டு வந்தேன். என் செல்லம்மா எனக்கு என் செல்லம்மா எனக்கு பிடிச்சிருக்கு போல். செல்லம்மாவுக்கு கூட கொடுக்கலாம், எனக்கு கூட கொடுக்கலாம், எங்கள் அப்பாவுக்கு தான் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். திருவிழாவுக்கு கிளம்பியாச்சு. நான் வந்து சாரீ ஊர்லேயே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பட் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு கோல்டுலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே. அதனால சாரீ வேணாம், இப்படி சுடியிலே நேராக நம்ம சர்ச்சுக்கு போயிடுவோம், அத்தை மாமாவை அப்படியே சர்ச்சுக்கு வர சொல்லிடலாம் அப்படின்னு போயிட்டு அம்மா கூப்பிட்டு, அம்மா ரொம்ப பனியாக இருக்குது வரலேன்னு சொல்லிட்டாங்க. நான் செல்வா, சின்ன மாமியா, அப்புறம் மாமனார் மட்டும் போயிருந்தோம். நம்ம போகும்போதே வெடிலாம் பயங்கரமாக போட்டு நம்மளை வந்து வரவேற்றாங்க. வெடி யாருக்கு தான் பிடிக்காது, ரொம்ப நேரம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். கழுத்தி உடச்சி போச்சு. அதுக்கப்புறம் தான் வாடி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு செல்வா கூட்டிகிட்டு போனா. உள்ளே போனதுமே நம்மளோட செல்ல மாதா மாதா இருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாரும் கேட்டதுமே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணியாச்சு. எந்த இடம்னு சொல்லலை, இல்லை எங்களோட பங்கு கோவில் இல்லை, இந்த கோ பெரிய கோவில், இந்த கோயிலோட பங்கு கோயில் தான் நம்மளோட கோவில். சின்ன சின்ன சர்ச் எல்லாமே ஃபுல்லாக இருக்கிற கிராமத்துக்கு நம்மளோட செபஸ்தியார் ஐயாவோட கோயில் தான் ரொம்ப பெரிய கோயில். பெரிய கோயிலுக்குள்ள மெழுகுவர்த்தி பொறி வைக்கக்கூடாதான். நம்ம வந்து சின்ன கோயிலில் வந்து மெழுகுவர்த்திலாம் வாங்கி பொறி வச்சுட்டு கோயிலுக்கு வெளியில் வந்தோம். ச சப்பரம் வந்து ஊரெலாம் கொண்டு போயிட்டு கரெக்டாக கோயிலுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து வெளி கீழே இறக்குன உடனே நல்லா மழை சட சட சடன்னு பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பட் வந்து கொஞ்சம் கச்ச கசன்னு இருந்தது. பயங்கர கூட்டம், உள்ளே போகவே முடியல. பட் எப்படியாவது செபஸ்தியார் ஐயாவை தொட்டு கும்பிட்டுறணும்ல அப்படின்னு அவங்கக்கிட்ட போய் தொட்டு கும்பிட்டுட்டு எப்பவுமே சப்பரம் வந்து கொண்டு இறக்குன உடனே எல்லாருமே வேகமாக அதில் மேலே அப்படியே கிடக்கிற பூ பொறி எல்லாமே எடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு பிரசாதம் மாதிரி அப்படின்னு செபஸ்தியார் ஐயாவை மெதுவாக சப்பரத்துலேருந்து கொண்டு வந்து கோயிலுக்குள்ளே கொண்டு போனாங்க. எல்லாருமே தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே கொண்டு போனாங்க. நம்ம வந்து கொஞ்ச நேரம் வெளியிலேயே தான் நின்னோம். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் அந்த மேலெல்லாம் கொட்டுவாங்களா, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் வந்து சட சட சடன்னு ரொம்ப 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 பெரிய மழையாக வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் பெஞ்சாலும் நல்ல பெரிய மழை. மேலே வந்து உள்ள கோயிலுக்குள்ளே இருக்குது, வெளியில் வந்து கொட்டாகை மாதிரி போட்டிருப்பாங்களா, கொட்டாய்க்குள்ளே தண்ணி இறங்கி ரொம்ப ஒழுகிருச்சு. அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு கோயிலுக்குள்ளே போனோம். நல்லா கோயிலுக்குள்ளே நிற்கவே இடம் இல்லை. அத்தனை பேரும் கோயிலுக்குள்ளே வந்தால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நல்ல வேளை மழை நின்றுச்சியா. அத்தை மாமா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. வந்ததுமே மாலைலாம் வாங்கிட்டு மறுபடியும் போய் ப்ரேயர் பண்ணிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்தாங்க வச்சுருந்தாங்க. அந்த வேல்முருகன் அப்படின்னு இந்த ஆக்டர்ஸ் இல்லை பாடுறவங்க, எந்த பாட்டு, இந்த ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா அந்த சாங்கு. அப்புறம் வந்து நிறையா சாங்கு பாடியிருக்காங்க. கருப்பு நிறத்தழகி அந்த சாங்லாம் பாடினவங்க வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆடு பாம்பு இந்த டா டான்ஸ் வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்தது. அதோட கொஞ்சம் எனர்ஜி ஆயிடுச்சு. அடுத்தடுத்து அவங்க சாங் பாடி டான்ஸ் ஆடுறது அப்படின்னு நல்லா ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். மழை வந்துருச்சு மறுபடியும். பட் வந்து என்னென்னா ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி மழை வரல. கொஞ்சம் வந்தது வந்துட்டு வந்துட்டு நிற்கிற மாதிரி இருந்தது. அதனால் ரொம்ப நமக்கு வந்து என்னடா மழை பெஞ்சிட்டே இருக்கே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இல்லை. மழை பெய்யவும் இந்த இடத்துல ஒரு சோகமான பாட்டு ஓடிச்சு. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு கூட எனக்கு மறந்துருச்சு. செல்வா வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். அது எனக்கு ஐஸ்கிரீம் தான். எனக்கு வந்து பிஸ்தா ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். பிஸ்தா ஃப்ளேவரே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அத்தை எல்லாருக்கும் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் மட்டும் நம்ம வீட்டில் கொஞ்சம் ஸ்பெஷல், அதனால் எனக்கு மட்டும் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக ஐஸ் வாங்கி கொடுத்தாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு அத்தை மார்களை எல்லாருக்குமே போஸ் கொடுக்க சொல்லிட்டு ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு போனோம். நார்மலாக திருவிழா டைமில் ஐம்பது ரூபா வளையல் கூட நூறுரூவா சொல்லுவாங்க. எனக்கு எதுவும் வேணான்னு சொல்லிட்டு அத்தை மார்களுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு வந்து அச்சு வைக்கணும்னு ஆசை. பட் வந்து ஐம்பது ரூபா ரொம்ப அதிகம். போன டைம்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயும் அழிஞ்சு போச்சு. அதனால் அத்தை வேணான்னு சொல்லிட்டேன். அத்தை வை வைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறி கடலை எல்லாமே வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு வரும்போதே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்துட்டு நம்ம லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்குறதுக்குள்ளே விடிஞ்சிரும் அப்படின்னு தான் சொல்லணும்.
எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான நாளுன்னே சொல்லலாம். ஏன்னா போன வருஷம் திருவிழாவுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்டா கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு நான் கையெடுத்து ப்ரேயர் பண்ணவே இல்லை. ஒரு சின்ன ஏதோ ஒன்று முடியலை எனக்கு, ஒரு மாதிரி ஹாப்பியாக மன அதனால். பட் வந்து இந்த வருஷம் ரொம்ப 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 ஹாப்பி, சொல்ல முடியாத சந்தோஷம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் கோல்டு வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் வந்து ரொம்ப ஹாப்பியாக ரிலாக்ஸாக வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு எந்த ஒரு மன கஷ்டமும் இல்லை. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்பவுமே நம்ம கூட வந்து எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. நமக்கு பிடிச்சவங்களா இருக்கிறத விட நம்மளை அவங்களுக்கு பிடிக்கணும். ஏன்னா கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருக்கும், நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்ல. அதனால் எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னை நினச்சி எங்கள் வீட்டிலேயே ரொம்ப என்னை நினச்சி என் ஃபேமிலியே இன்றைக்கி வந்து பெருமைப்பட்டுச்சு. அப்படி ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது இன்றைக்கி. எனிவே என்னோடய ஹாப்பினஸ் வந்து உங்களோட ஹாப்பினஸ் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டினியூவாக அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.